mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மாமியாருக்கு நலுங்கு. ராமாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சூரியகாந்தத்தோட குடும்பம் இருந்துச்சு. அது ஒரு கூட்டு குடும்பம். சூரியகாந்தா ராமாராவோட மூத்த பிள்ளையான மோகன், அவனுடைய மனைவி சாந்தினி ரெண்டு பேரும் அதே ஊர்ல ஒரு மளிகை கடை வச்சு சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சின்ன புள்ள ராஜேஷ், சின்ன மருமக கோமலி ரெண்டு பேரும் அந்த ஊர்ல துணி கடை வச்சு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பாத்தீங்களா, உங்க தம்பி கடையில எத்தனை பேர் போய் துணி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கடையில யாருமே பொருள் வாங்க வர மாட்டேங்கிறாங்க. நீங்க தப்பு பண்ணிட்டீங்கங்க. மளிகை கடை வைக்கிறதுக்கு பதிலா நாமளும் பேசாம துணி கடையை வச்சிருந்தா இந்நேரத்துக்கு நாம கோடீஸ்வரங்களா ஆயிருந்திருக்கலாம்.
நாம கோடீஸ்வரங்க ஆக முடியாது. இந்த வியாபாரமும் இல்லைன்னா மொத்தமாக நஷ்டப்பட வேண்டியது தான். ராஜேஷும் கோமலியும் அவங்க கடைக்கு வர கஸ்டமருக்கெல்லாம் ஆஃபரு டிஸ்கவுண்ட்டுன்னு கொடுத்து நல்லா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் அவங்க வியாபாரம் நாளுக்கு நாள் வளருது. ஆனால் நீ நம்ம கடையில் பத்து ரூபா பொருளை நூறு ரூபாய்க்கு விற்கலான்னு பார்க்கற. அவ்வளோ பேராசை உனக்கு. நம்ம கிட்ட வாங்குறத விட ஐம்பது ரூபா செலவானாலும் பரவாயில்லன்னு பட்டணத்துக்கு போய் அங்கே இருக்கிற கடையில் எல்லாரும் வாங்குறாங்க.
நான் என்ன அந்த பணத்தை தனியா செலவு பண்றேனா? பணத்தை சிக்கனப்படுத்தி நம்ம கடைக்கு தானே சரக்கு வாங்க போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீ என்ன வேணாலும் சொல்லு, உன்னோட இந்த குணத்தால தான் யாரும் கடைக்கு வர மாட்டேங்கிறாங்க.
போதும் போதும், உங்ககிட்ட சொன்ன பாருங்க என்ன சொல்லணும். சரி, இன்னும் எவ்வளவு நேரம்னு இங்கேயே உட்காருது, யாரும் வரப்போறதில்ல. வீட்டுக்காவது போனா அத்தை சமைச்சு வச்சிருக்கிற சிக்கன் குழம்பாவது சாப்பிடலாம், வாங்க
சரி வா, இங்கிருந்து மட்டும் என்ன பண்ணிட போறோம்?
அப்படின்னு சொல்லி சாந்தினி மோகனும் வீட்டுக்கு போனாங்க. அங்க சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க.
அம்மாடி சாந்தினி, மோகனு வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்? வாங்க சாப்பிடுங்க.
என்னடா மோகனு, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க கடைக்கிட்ட இருக்கணும்ல. ரெண்டு பேரும் வந்துட்டீங்க. யாராவது கஸ்டமர் வந்தா மூடி இருக்கிற கடையை பார்த்துட்டு போயிட மாட்டாங்க. என் கடையில் யாருப்பா அவ்வளோ காசு கொடுத்து வாங்க போறாங்க? நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்காம எல்லா பொருளுக்கும் விலையை ஏற்றி வச்சிருக்கா இவ. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா எல்லா பொருளுக்கும் எக்ஸ்பைரி டேட்டும் முடிய போகுது. அதை ஃப்ரீயாக கொடுத்தா கூட கொஞ்சம் புண்ணியமாவது கிடைக்கும்பா.
நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத மருமவளே, கொஞ்சம் விலைய குறைச்சு வைக்கலாம்ல. அதிகமா ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கோ, அசலு கூட வராம அப்புறம் கடையில நஷ்டம் வந்துட போகுது. நான் சொல்றது கேளு, பொருளுக்கு விலைய குறைச்சு வச்சு பாரு, எல்லாமே வியாபாரம் ஆகும்.
அதை கேட்டு சாந்தினி அவ மனசுக்குள்ள இப்படி யோசிச்சா. வாய்ப்பு கிடைச்சா போதும், எல்லாரும் அறிவுரைய தூக்கிட்டு வந்துருவாங்க. அதிகமா ஆசைப்படக்கூடாதாமா, அப்புறம் வியாபாரம் செஞ்சு என்ன புண்ணியம்? இருக்கட்டும் இருக்கட்டும், என் வியாபாரம் நல்லபடி நடக்க ஏதாச்சும் ஒண்ணு பண்ணியே ஆகணும் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சா.
அன்னைக்கு சாயந்தரம் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம் ஒன்னா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆமா மாமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே அறுபது வயசாச்சு உங்களுக்கு.
ஆமாம்மா.
அப்படின்னா உங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணணும், ரெண்டு பேருக்கும் மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் இல்ல? ஆமா ஆமா, நீ சரியாதாக்கா சொல்லிருக்க, அறுபதாம் கல்யாணம் செய்யணும். அத்தை, உங்களுக்கு கல்யாணம் உங்க அப்பா அம்மா பண்ணி வச்சிருப்பாங்க, ஆனா அறுபதாம் கல்யாணம் நாங்க தான் செய்வோம்
அப்படின்னா சரி அண்ணே, நீயும் நானும் போய் ஐயரை பார்த்துட்டு ஒரு நல்ல முகூர்த்த நாளா பார்க்கலாம்
அப்படின்னு சொல்லி ஐயரை பார்த்து அறுபதாம் கல்யாணத்துக்கு ஒரு நாள் குறிச்சிட்டு வந்தாங்க. இப்படி இருக்கும்போது அடுத்த நாள் காலையில சாந்தினியும் மோகனும் கடையில இப்படி பேசிக்கிட்டாங்க.
சாந்தினி, அம்மா அப்பாவுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சியே, அது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனா எப்பவும் இல்லாம திடீர்னு என்ன நல்ல விஷயம்லாம் யோசிக்கிற?
சும்மாவா வரும் இந்த மாதிரி யோசனையெல்லாம்? என்னால தானே கடைக்கு யாருமே வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வீட்டுல எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் நான் இப்படி ஒரு பிளான போட்டேன். இப்ப நாம என்ன பண்ணணும்னா, ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ அப்படின்னு ஆஃபர் கொடுக்கணும். ஆனா ரெண்டு பொருளுக்கும் சேர்த்து ஒரே பொருளை நம்ம விலைய வைக்கணும். அப்பதான் நமக்கு நஷ்டம் வராது. அது மட்டும் இல்ல, நலுங்கு ஃபங்க்ஷனு, மருதாணி வைக்கிறது, கல்யாணம் இப்படின்னு நிறைய ஃபங்க்ஷன் வைக்க போறோம். அப்போ வரவங்க எல்லாருமே நம்ம கடையில வந்து ஃப்ரீயா குடுக்குறாங்கன்னு வாங்கிட்டு போவாங்கல்ல. அப்ப நம்ம கடையில இருக்கிற பழைய சரக்கு எல்லாமே வித்து தீர்ந்துடும். அது மட்டும் இல்ல, கோமலி கடையில இருந்து நமக்கு ஃபங்க்ஷனுக்கு புடவையும் கிடைக்கும்.
நீ மாற மாட்ட.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அவங்க கடைக்கு கோமலி வந்தா. அக்கா, இப்பதான் கடைக்கு புது ஸ்டாக் வந்திருக்கு, உனக்கு என்ன புடவை பிடிக்குமோ அதை எடுத்துக்கோ. அப்படியே அத்தைக்கு ஒரு நல்ல புடவை செலக்ட் பண்ணலாம் வா. அப்படி கோமலி கூப்பிட்டாலோ இல்லையோ, சாந்தினி உடனே போய் விலை அதிகமான புடவை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டா. ஆனா சாந்தினியோட பிளான் தெரியாம பாவம் கோமலி விலை அதிகமான எல்லா புடவையையும் சாந்தினிக்கு கொடுத்துட்டா. இப்படி ராமராவ் சூரியகாந்தத்தோட அறுபதாம் கல்யாண ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முதல் நாள் மெஹந்தி ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு. வந்தவங்க எல்லாருக்குமே கையில மருதாணி போட்டு விட்டாங்க. அப்ப வந்தவங்க எல்லார்கிட்டயுமே சாந்தினி அவ கடையில இருக்கிற ஆஃபரை பத்தி சொல்லி அவங்க எல்லார்கிட்டயும் கடையில இருக்கிற பொருட்களை ஒண்ணுன்னா அவ விற்கவும் ஆரம்பிச்சிட்டா. ஏங்க பாத்தீங்களா என் சாமர்த்தியம்? கடையில இருக்கிற எவ்வளவு பொருள் எனக்கு வித்து தீர்ந்துச்சு தெரியுமா? எவ்வளவு பணம் வந்துச்சு தெரியுமா? நாளைக்கு எப்படியும் நலுங்கு வரல, அதனால இன்னும் நிறைய லாபமும் வரப்போகுது. நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. மாமாவை எப்படியும் நீங்க ரெடி பண்ணிடுவீங்கல்ல? அத்தைக்கு நலுங்கு வைக்கும் போது காசு போடுங்கன்னு சொல்லி எல்லார்கிட்ட இருந்தும் காசை எப்படி வசூல் பண்றேன்னு பாருங்க. இது எல்லாத்தையும் ஒளிஞ்சிருந்து கேட்ட சூரியகாந்தம் இப்படி நினைச்சுக்கிட்டாங்க.
ஓஹோ, இதுதான் விஷயமா? என்னடா இது, எப்பவுமே எங்களை பத்தி யோசிக்காத மருமக புதுசா எங்களை பத்தி யோசிக்கிறாளேன்னு நினைச்சேன். இருக்கட்டும், இவள நான் பாத்துக்கிறேன்
அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில ராமாராவுக்கு ராஜேஷ், மோகன் அப்புறம் அவங்க சொந்தக்காரங்க பசங்க எல்லாருமே மஞ்சள் தண்ணிய மேல ஊத்துனாங்க. இந்த பக்கம் சூரியகாந்தத்துக்கு மஞ்சள் பூசுறதுக்காக கோமலி, சாந்தினி ரெண்டு பேரும் அப்புறம் சொந்தக்காரங்களும் கூட அங்க வந்திருந்தாங்க. அப்ப அவங்க கிட்ட சூரியகாந்தம் எப்படி சொன்னாங்க.
என் கல்யாணத்தப்போ என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறது எனக்கு சரியா ஞாபகத்துல இல்ல. ஆனா இப்போ நான் சொன்ன மாதிரி தான் எல்லாமே நடக்கணும். இன்னைக்கு நலுங்கு இல்லையா, கொஞ்சம் விளையாட்டு ஏதாவது வைக்கலாமா? அப்பதானே எல்லாம் நல்லா இருக்கும். ஜெயிக்கிறவங்களுக்கு நான் பரிசும் கொடுப்பேன்ல. சாந்தினி, உன் மளிகை கடையில இருந்து கொஞ்சம் பொருட்களை எடுத்துட்டு வாமா. ஏற்கனவே கோமல் எல்லாருக்கும் புடவை கொடுத்துட்டா, அதனால நீ ஏதாவது செய்யணும்ல. போ போ.
அப்படி மாமியார் சொன்னதை கேட்டதும் சாந்தினி அவ மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கிட்டா, என்ன இது, இவங்க ஆட்டத்தை கலைக்கிறாங்களே, நானே இந்த நலுங்கு ஃபங்க்ஷனை வச்சு நிறைய பணம் சம்பாதிக்கலான்னு பார்த்தா இவங்க ஏதோ பிளான் போடுற மாதிரி தெரியுது. சரி, என்ன பண்றது, அவங்க சொன்னது செய்யலனா எனக்கு தானே இங்க அசிங்கம் அப்படி சொல்லி மளிகை கடையில இருக்கிற சில பொருட்களை கொண்டு வந்து சாந்தினி அங்க வச்சா.
என்ன சாந்தினி, இத்தனோண்டு எடுத்துட்டு வந்திருக்க? இதெல்லாம் பத்தாது, போய் இன்னும் நிறைய எடுத்துட்டு வா.
என்னத்த இது, எல்லா பொருளும் இங்க கொண்டு வந்து கொடுத்துட்டா நாளையில இருந்து கடையில நான் என்னத்தை விக்கிறது?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? நீங்க கடைய ஆரம்பிச்சப்போ முதல்ல சரக்கு வாங்குறதுக்கு உங்க மாமா தானே லட்சக்கணக்குல பணம் கொடுத்தாரு. கோமலி லட்சக்கணக்குல பணம் செலவு பண்ணி புடவை எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தா. நீ வீட்டுக்கு மூத்த மருமக, இத கூடவா செய்ய முடியாது?
சரியா போச்சு, நான் ஒண்ணு நினைச்சா இங்க வேற ஒண்ணு நடக்குது. சரி சரி, ஆரத்தி எடுக்கும் போது பணம் வரல, அதை வச்சு சமாளிச்சுக்கிறேன். அப்படி சாந்தினி நிறைய பொருளை எடுத்துட்டு வந்து வச்சு அங்க இருக்கிற எல்லாருக்குமே அதை பகிர்ந்து கொடுத்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சூரியகாந்தத்துக்கு நலுங்கு ஃபங்க்ஷனும் செஞ்சு முடிச்சு கடைசியில ஆரத்தியும் எடுத்துட்டாங்க. எல்லாரும் ஆரத்தி பணத்தை இந்த தட்டுல வந்து போடுங்க.
சும்மாரு சாந்தினி, நீ என்ன பழைய காலத்து ஆளுங்க மாதிரி ஆரத்தி கட்டணம் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, யாரும் பணம் கொடுக்காதீங்க. ஆமா, என்ன மஞ்சள் எல்லாத்தையும் எனக்கே பூசிட்டீங்க? நீங்க பூசிக்க வேணாம். அதுக்குள்ள மஞ்சள் எல்லாம் தீர்ந்து போச்சே. சரி போ, கடையில இருந்து ரெண்டு கிலோ மஞ்சளை போய் எடுத்துட்டு வா, போ போ.
அத கேட்டதுமே சாந்தினிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. சொந்தக்காரங்க எல்லாரும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கும்போது சாந்தினி அவங்க மாமியார பக்கத்துல கூட்டிட்டு போய் இப்படி கேட்டா, என்ன அத்த, வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு என் கடையை காலி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா என்ன?
நீ மட்டும் என்ன கோமலி கடையில விலை அதிகமான புடவைய எடுத்துக்கலையா?
ஒன் பிளஸ் ஒன் ஆஃபர்னு சொல்லி கடையில இருக்கிற எல்லா பொருளையும் வீட்டுக்கு வந்தவங்களை வச்சு விற்க வச்சியே, கொஞ்சமாவது வெக்கம் இருக்கணும். இப்படி வியாபாரம் பண்றது எந்த அளவுக்கு சரி? உன்ன மாதிரி பேராசை பிடிச்சவங்களுக்கு என்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அந்த கடவுள் தண்டனைய நிச்சயமா கொடுப்பான். இப்பவாவது கொஞ்சம் மாறு. தயவு செஞ்சு நீயும் கோமலி மாதிரி நல்லவளா இரு. அப்பதான் உன்னை நம்பி உன் கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் எல்லாரும் வருவாங்க.
சூரியகாந்தம் அப்படி சொன்னதை கேட்டு சாந்தினி யோசிக்க ஆரம்பிச்சா. சாந்தினியோட கடையில போய் விலை அதிகமான புடவை எடுத்துட்டு வந்தது அவளுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவங்க மாமியார் சொன்னதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அடுத்த நாள்ல இருந்து குறைஞ்ச விலைக்கு நியாயமான விலைக்கு அவ பொருட்களை விற்க ஆரம்பிச்சா. அதனால அந்த ஊர் ஜனங்க எல்லாருமே சாந்தினியோட கடைக்கு வந்து பொருட்களை வாங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவங்களோட வியாபாரமும் நல்லபடியாவே நடந்துச்சு.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
காலத்துல மருமகளின் பிளாஸ்டிக் வீடு. ராமபுரம் அப்படிங்கிற அழகான ஊர்ல சூரியகாந்தத்துடைய குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. சூரியகாந்தத்தோட புருஷன் ராமராவ், பெரிய புள்ள மோகன், சின்ன புள்ள ராஜேஷ். அப்பாவும் பிள்ளைங்களும் சேர்ந்து அதே ஊர்ல ஒரு பெரிய துணிக்கடையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. சூரியகாந்தமும் பெரிய மருமக சாந்தினியும் சின்ன மருமக கோமலியும் சேர்ந்து வீட்டை நல்லபடியா நடத்திக்கிட்டு இருந்தாங்க. புருஷனுங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை நல்லபடியா பயன்படுத்திக்கிட்டு சில தான தர்மங்களையும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
காந்தம், எப்பவும் போலவே இந்த மாசமும் நம்ம கடையில நல்லா தான் வருமானம் வந்திருக்கு. இந்தா, இந்த பணத்தை பத்திரமா எடுத்து வை.
எல்லாம் அந்த கடவுளோட கருணை. கொடுங்க இந்த பணத்தை முதல்ல பூஜை அறையில வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா பத்திரமா எடுத்து வைக்கிறேன். மருமகளுங்களா, இங்க வாங்க.
ஆ, இது வந்துட்டோம் அத்தை. என்னங்க அத்தை வர சொன்னீங்க?
இந்த மாசமும் வருமானம் வந்திருக்குமா, அத பூஜை அறையில வச்சு கும்பிடணும்ல, அதான்.
கோமலி, நம்ம மாமியார் எவ்வளவு நல்லவங்க இல்ல? அவங்க கிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் அந்த திமிரு கொஞ்சம் கூட இல்லாம வீட்டுல இருக்கிற வேலைக்காரங்களை கூட நல்லபடியாவே நடத்துறாங்க. ஆமாக்கா, அப்படிப்பட்ட அத்தை கிடைச்சது நம்மளுடைய அதிர்ஷ்டம்தான். அவங்க செய்யற தான தர்மத்தினாலதான்க்கா இன்னும் நம்ம குடும்பம் இவ்வளவு நல்லா இருக்கு. அப்படி மருமகங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் காந்தம் அங்க வந்தாங்க.
மருமவளுங்களா, கொஞ்சம் வரீங்களா? கொண்டு வந்த பணத்துல பாதி பணத்தை மறுபடியும் வியாபாரத்துக்காக நான் வச்சிருக்கேன். இன்னும் பாதி பணத்துல பாதிய வீட்டு செலவுக்கு வச்சிருக்கேன். இப்போ மிச்சம் இன்னும் கொஞ்சம் பணம் இருக்குல்ல, அதுல நம்ம ஊர்ல இருக்கிற கோவில் கிட்ட ஒரு தண்ணீர் பந்தல போடலான்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
நல்ல விஷயம் அத்தை, இது வெயில் காலம், வரவங்க போறவங்களுக்கு தாகம் அதிகமா எடுக்கும். அதனால தண்ணீர் பந்தல போட்டீங்கன்னா எல்லாரும் தண்ணி குடிச்சு தாகத்தை தீர்த்துப்பாங்க. ஆமாங்க அத்தை, நான் இப்பவே போய் பூசாரி கிட்ட இத பத்தி சொல்லிட்டு வந்துடுறேன்.
அப்படின்னு சொல்லி சாந்தினி பூசாரியோட வீட்டுக்கு கிளம்புனா. அப்படி போகும்போது அவ அவங்களுடைய துணி கடைய பார்த்தா. சும்மா கடைக்குள்ள போய் கடைய பார்த்துட்டு வந்துடுறேன். அப்படி சாந்தினி அவங்க துணி கடைக்குள்ள போய் பார்க்கும்போது ராமாராவ் கேஷ் கவுண்டர்ல உட்காந்து யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தாரு. அவளோட புருஷன் மோகன் கஸ்டமர்ஸ்க்கு புடவைய எடுத்து காட்டிக்கிட்டு இருந்தான். அப்புறம் அவளுடைய மச்சன ராஜேஷ் அந்த கடையில இல்லவே இல்ல. அதுக்கப்புறமா சாந்தினி சும்மா கடையை சுத்திட்டு வெளியே வந்துகிட்டு இருந்தா. அப்படி வரும்போது அவங்க கடையில வேலை பார்க்குற ஷியாமலா அப்படிங்கிறவங்க சாந்தினிய பார்த்தாங்க. சாந்தினிமா, நல்லா இருக்கீங்களாமா? என்ன நல்லா இருக்கீங்களோ என்னவோ, ரொம்ப ஒல்லி ஆயிட்டீங்களே. நான் நல்லா இருக்கேன் ஷியாமலா, நீ எப்படி இருக்க? எனக்கு என்னம்மா, நான் நல்லாதாம்மா இருக்கேன். ஆனா உங்களை பார்த்தாதாம்மா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. அப்படி ஷியாமலா சொல்றதை கேட்டு சாந்தினி இவ ஏதோ பிளானோட வந்திருக்கா அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டா. நீ பார்த்து பாவப்படுற அளவுக்கு நான் அந்த நிலைமையில இல்லைன்னு நினைக்கிறேன். என்னம்மா நீங்க? சரி நீங்களே பாருங்க, உங்க மாமனாரு ஃபேனுக்கு கீழே உக்காந்துக்கிட்டு சும்மா யார்கிட்டயோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாரு. உங்க மச்சன கடையிலேயே இல்ல. ஆனா பாவம் உங்க புருஷன், அவரு மட்டும்தாமா ராவும் பகலுமா கஸ்டமர்ஸ கவனிக்கிறேன்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறாரு. கஷ்டப்படுறதெல்லாம் உங்க புருஷன், ஆனா வீட்டுல அதிகாரம் மொத்தமும் உங்க மாமியார்துதான் அப்படின்னு இந்த ஊர்ல எல்லாருமே சொல்றாங்க. இன்னும் கோமலி அம்மா எப்பவுமே வீட்டுக்குள்ளதான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ வெயில மழைன்னு பார்க்காம வெளியே எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது உங்களை பார்த்தா பாவமா இல்லாம சந்தோஷமாவா இருக்கும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஷியாமலா அங்கிருந்து போயிட்டா. ஆனா ஷியாமலா பேசுனது எல்லாம் பெருசா எடுத்துக்காம சாந்தினி பூசாரியோட வீட்டுக்கு போனா. பூசாரி ஐயா, ராமர் கோயிலுக்கு வெளியே எங்க அத்தை ஒரு தண்ணீர் பந்தல் போடலான்னு இருக்காங்கங்க.
சரிம்மா, ஒவ்வொரு வருஷமும் உங்க மாமியார் தண்ணீர் பந்தலை போட்டு எல்லாரோட தாகத்தையும் தீர்த்து வைக்கிறாங்க. அந்த கடவுள் உங்க குடும்பத்தை நல்லபடியா வச்சிருப்பாரு.
என்னதான் யோசிக்க கூடாது அப்படின்னு நினைச்சாலும் கூட ஷியாமலா சொன்னதை சாந்தினி யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தா. அது மட்டும் இல்லாம பூசாரியும் சூரியகாந்தத்தை மட்டுமே நல்லவங்க அப்படின்னு சொன்னதுனால ஷியாமலா சொன்னதெல்லாம் உண்மையா இருக்குமோ அப்படின்னு சாந்தினி யோசிச்சா. அப்படி யோசிச்சுக்கிட்டே வெயில்ல சாந்தினி நடந்து வீட்டுக்கு வந்து சேரும் போதே,
அம்மாடி சாந்தினி, வந்துட்டியாமா? ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி போனேன், இன்னும் வரலையே அப்படின்னு நான் ரொம்பவே கவலைப்பட்டுட்டேமா. சரி, கோமலி கையில மருதாணி வச்சிருக்கா, நீ கொஞ்சம் வீட்டை தொடச்சிருமா, நான் கொஞ்ச நேரம் போய் தூங்கிடுறேன்.
சரிங்கத்த அப்படின்னு அவ சொன்னாலும் அவளுக்குள்ள மட்டும் ஷியாமலா சொன்னது உண்மைதான் அப்படின்னு அந்த நொடி அவளுக்கு புரிஞ்சு போச்சு.
ஒருவேளை அந்த ஷியாமலா சொன்னது உண்மைதானோ? மாமியாரும் கோமலியும் வேலை எல்லாத்தையும் என் தலையில கட்டி அவங்க ரொம்ப ரெஸ்ட் எடுக்கிறாங்களோ? கடையிலயும் என் வீட்டுக்காரர் தான் கஷ்டப்பட்டு வேலை பாக்குறத என் கண்ணால நானே பார்த்துட்டு வந்தேன். என் மாமனாரும் ராஜேஷும் வேலையும் செய்யறாங்களா இல்லையா? அப்படின்னா கஷ்டப்படுறதெல்லாம் நாங்க, சந்தோஷமா இருக்கிறது இவங்களா? இன்னொரு தடவை என் மாமியாரு எனக்கு வேலை சொல்லட்டும், அப்ப வச்சுக்கிறேன் இவங்கள. இப்படியே நாட்களும் போச்சு. ஷியாமலா சொன்னது உண்மைதானோ அப்படிங்கிற பிரமையிலேயே இருந்தா சாந்தினி. தினமும் கடைக்கு போய் அங்க என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு அவ பாத்துக்கிட்டே இருந்தா. ஷியாமலாவும் தினமும் தேவையில்லாம ஏதேதோ பேசி சாந்தினிய வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தா. அப்போ ஒரு நாள் ராஜேஷ் மோகன் ரெண்டு பேரும் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்தாங்க.
அண்ணி, உங்க கையால ஜில்லுன்னு ஒரு மோர் பண்ணி தரீங்களா?
நான் ஒன்னும் சும்மா இல்ல, உங்க பொண்டாட்டி வேணா கேளுங்களேன் மோர் கொடுக்க சொல்லி. அக்கா, நான் கையில மருதாணி போட்டிருக்கேன்க்கா. அது மட்டும் இல்ல, உங்க மச்சினனுக்கு நீங்க செஞ்சு கொடுக்குற மோர்னா ரொம்ப பிடிக்கும். பேசாம நீங்களே செஞ்சு கொடுத்துருங்கக்கா. என்னது இது? அப்ப நான் மட்டும் என்ன சும்மாவா இருக்கேன்? ஏன் எனக்கு வீட்டுல எந்த வேலையும் கிடையாதா? எப்ப பார்த்தாலும் மருதாணி வச்சுக்கிறேன்னு வேலையில இருந்து தப்பிச்சுக்கிற. மாமியாரும் எனக்கு தூக்கம் வருதுன்னு போய் தூங்கிடுறாங்க. எல்லா வேலையும் நான் தான் செய்யணுமா?
என்ன சாந்தினி, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்போ ஒரு மாதிரியா பேசிக்கிட்டு இருக்க?
ஐயோ இல்ல மாமா, அக்காவுக்கு இன்னைக்கு வேலை கொஞ்சம் அதிகம்தான். அதுவும் அடிக்கிற வெயில்ல கோவம் வரத்தானே செய்யும். சரி இருங்க, நானே கை கழுவிட்டு வந்து அவருக்கு மோரும் உங்களுக்கு சாப்பாடும் எடுத்து வைக்கிறேன். அப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்டு முடிச்சு அவங்க எல்லாரும் சேர்ந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அப்பாடா, இன்னைக்கு சந்தோஷமா சாப்பிட்டு முடிச்சிட்டேன். காலையில இருந்து ஒரே வேலை. அண்ணே, நீ கடைக்கு போ, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்.
இப்படி சொன்னா எப்படி ராஜேஷ்? கடன் இருந்தா எல்லாரும் ஒன்னா வேலை செய்யணும்ல. அதென்ன நீங்க ஓய்வு எடுத்துக்கிட்டு உங்க அண்ணனை மட்டும் வேலை செய்ய சொல்லி அனுப்புறீங்க? நான் காலையில கடைக்கு வந்தேன், அப்ப கடையில உன்னை எங்கேயுமே காணுமே. ஆனா காலையில இருந்து ஒரே வேலை அப்படின்னு கவலையா சொல்ற. வீட்ல உன் பொண்டாட்டியும் உங்க அம்மாவும் சேர்ந்து எல்லா வேலையும் என் தலையில கட்டுறாங்க. கடையில உங்க அப்பாவும் நீயும் சேர்ந்து எல்லா வேலையும் அவர் தலையில கட்டுறீங்களா? என்ன இது?
என்ன நீ இப்படி சொல்றீங்க?
போது ராஜேஷ், பேச சொன்னா நீங்க எல்லாரும் நல்லா தான் பேசுவீங்க. ஆனா இந்த வீடும் அந்த கடையும் எங்க அப்பா வரதட்சணையா எனக்கு கொடுத்தது. நான் இந்த வீட்டுக்கு மருமகளை வரதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் வேற கடையில வேலை செஞ்சுதானே வாழ்ந்தீங்க. அப்ப எங்க அப்பா உங்க அண்ணனோட நல்ல குணம் பிடிச்சு போய் என்ன அவருக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு இது எல்லாத்தையும் எங்களுக்காக கொடுத்தா நீங்க எல்லாருமே சேர்ந்து எங்க மேல அதிகாரத்தை செலுத்துறீங்களா? போனா போகுதுன்னு விட்டா எங்க தலைமையில ஏறி உக்காருவீங்க போலியே. இப்ப சொல்றேன், உடனே இந்த வீட்டையும் கடையையும் காலி பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னு சாந்தினி சொன்னதை கேட்டு அவங்க எல்லாருமே ரொம்பவும் ஷாக் ஆயிட்டாங்க. ஆனா வேற வழி இல்லாம அவங்க வீட்டை விட்டு கிளம்பி போய்கிட்டு இருந்தாங்க. மோகன் எல்லாட்டையும் எவ்வளவு கெஞ்சி கேட்டாலும் அவங்க மட்டும் ஒத்துக்கவே இல்ல.
இங்க பாருப்பா மோகன், நீ ஒன்னும் கவலைப்படாத. சாந்தினி சொன்னதுல கொஞ்சம் உண்மையும் இருக்குதானே? அவங்க அப்பா கொடுத்ததை வச்சுதானே நாம எல்லாரும் இந்த அளவுக்கு இப்போ வளர்ந்து வந்திருக்கோம். ஆனா வீட்ல சாந்தினி மட்டும் இல்ல, நானும் கோமலியும் கூட தான் வேலையை செய்வோம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அவளுக்கு எங்க அருமையெல்லாம் தெரிய வரும். அப்ப வரைக்கும் இப்படி தள்ளி இருக்கிறது தாண்டா நம்ம எல்லாருக்குமே நல்லது
அப்படின்னு அவங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க. ஏன் அத்தை, இப்ப இந்த வெயில நாம எங்க போக போறோம்?
சாந்தினியோட அப்பா நமக்கு அந்த வீடு கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட ஒரு மண் வீடு இருந்துச்சு, நம்ம அங்க போலாம் வாங்க.
அப்படி சூரியகாந்தம் அவங்களுடைய பழைய வீட்டுக்கு அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போனாங்க.
இப்படி பாழடைஞ்சு போயிருக்கிற வீட்டில் நாம இருக்கிறது ரொம்ப கஷ்டம் காந்தம். ஆமாம்மா, இந்த வீடு இப்ப ரொம்ப குப்பையா இருக்கு. இந்த வீட்டை நாம ரொம்ப காலமா பயன்படுத்தவே இல்லை இல்லையா? அதனால இப்ப பயன்படுத்துற நிலைமையில இல்லம்மா.
ஆமாப்பா, நம்மளால எதுவும் பண்ண முடியாது. இந்த குப்பையெல்லாம் எடுத்து போட்டு இங்க வாழ்றது ரொம்பவே கஷ்டம். பேசாம ஒரு மரத்துக்கு கீழே ஒரு டென்ட் போட்டு வாழ்ந்துக்கலாம்.
அட அத்தை, ஏன் அவ்வளவு வருத்தப்படுறீங்க? ஒன்னும் கவலைப்படாதீங்க. இங்க நிறைய பிளாஸ்டிக் பாட்டில் இருக்குல்ல, நம்ம அதை வச்சு ஒரு வீட்டை கட்டிக்கலாமே அத்தை.
என்னது, பிளாஸ்டிக் பாட்டில வீடா? அது எப்படி கட்ட முடியும்?
இந்த பாட்டில் எல்லாத்தையுமே ஒண்ணு மேல ஒன்னா வச்சு செங்கல் மாதிரி அடுக்கி இதோ களிமண் இருக்குல்ல, அதை பூசி செவுர ரெடி பண்ணிடலாம். ஏங்க, நாம இந்த வீட்டை கட்டி முடிக்கிற வரைக்கும் அத்தையையும் மாமாவையும் கூட்டிட்டு போய் எங்க வீட்டுல விட்டுட்டு வந்துடுறீங்களா?
சரி கோமலி, அப்படியே செய்யலாம்.
அப்படி ராஜேஷும் கோமலியும் சேர்ந்து அங்க இருக்கிற பிளாஸ்டிக் பாட்டில் எல்லாத்தையுமே வச்சு அழகா ஒரு வீட்டையும் கட்டி அந்த வீடு காஞ்சதுக்கு அப்புறமா சூரியகாந்த ராமாராவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அப்படி அந்த வீட்லயே தங்கி அவங்க கூலி வேலை செஞ்சு பொழைக்க ஆரம்பிச்சாங்க. இந்த பக்கம் சாந்தினி கோமலியும் அவங்க மாமியாரும் இல்ல அப்படிங்கறதுனால எல்லா வேலையும் அவளே செய்ய ஆரம்பிச்சா. ஒரு நாள் மோகன் சாப்பாடு நேரத்துக்கு வீட்டுக்கு வரும்போது சாந்தினி வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சு ரொம்பவே சோர்வா இருந்தா. வந்துட்டீங்களாங்க? உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. கோமலியும் அத்தையும் இருக்கும்போது வேலை எல்லாத்தையும் நான் தான் செய்யற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அவங்க இந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் தாங்க எனக்கு புரிஞ்சுது அவங்க எவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்கன்னு. அவங்க இல்லாதப்பதான் அவங்க அருமை எனக்கு தெரியுதுங்க. நான் தப்பு பண்ணிட்டேங்க. வாங்க போய் அத்தையும் மாமாவையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம்.
உன் முட்டாள்தனத்தால அந்த ஷாமலா சொன்னதை கேட்டு வீட்டையே ரெண்டாக்கிட்டியே. எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்கவே இல்லை. வீட்டில் உன் நிலைமை எப்படியோ கடையில் என் நிலைமையும் அப்படிதான் இருக்கு. அப்பா கேஷ் கவுண்டரில் உக்காந்து வரவு செலவுங்கிற தலைவலி பிடிச்ச கணக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி ராஜேஷ் மாடு மாதிரி நம்ம கடையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். எங்கெங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சு சரக்கை நம்ம கடைக்கு கொண்டு வருவான். வெயில்ல ஒரு நாள் முழுக்க சுற்றிக்கிட்டு இருப்பான். சில நேரத்தில் மூட்டையை சுமக்கணும்னாலும் அவனே சுமந்துக்கிட்டு வருவான். நான் மட்டும் சந்தோஷமாக ஃபேன் கீழே உட்காந்துக்கிட்டு கஸ்டமர் அட்டன் பண்ணிக்கிட்டு இருப்பேன். இப்போ கஸ்டமர்ஸ்க்கு ட்ரெஸ் எல்லாம் காமிக்கிற நேரத்தில் யாரோ கேஷ் கவுண்டரில் பணத்தை திருடுறாங்க. ஒரு ஊராக சுற்றி சரியான சரக்கை நம்ம கடைக்கு கொண்டு வரவும் முடியலை. அதனால் கடையில் வருமானமும் குறைஞ்சி போச்சு. நம்ம அவங்கள மறுபடியும் வீட்டுக்கு வர சொன்னால் அவங்க வருவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க வந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்.
இப்படி உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா சாந்தினி மோகன் கூட சேர்ந்து மாமனார் மாமியார் கிட்டயும் கோமலி ராஜேஷ் கிட்டயும் உடனே போய் மன்னிப்பு கேட்டா. அவங்க எல்லாரையுமே வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துட்டா. மறுபடியும் எப்பவும் போலவே அந்த குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்துச்சு.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.